தன் பக்தைக்காக வளைந்த சிவலிங்கத்தை பத்தி உங்களுக்கு தெரியுமா? திருப்பனந்தாள் இறைவனுக்கு மாலை அணிவிக்கிறக்காக தடாகைங்கிற பெண் வரா. மாலை அணிவிக்கும் போது அவளோட ஆடை சற்று நெகிழுது. இரு கைகளாலும் ஆடையை பிடித்து மாலை அணிவிக்க முடியாமல் போக அப்பெண்ணிற்காக மனமிறங்கிய ஈசன் சற்றே சாய்ந்து கொடுக்கிறாரு. மாலையை அணிவித்து அந்த பெண் மகிழ்ச்சியோட போறா. அன்றிலிருந்து அந்த சிவலிங்கம் சாய்ந்தே இருக்கு. சோழ மன்னன் எவ்வளவு முயற்சி செஞ்சும் லிங்கத்தை நிமிர்த்த முடியல. யானைகளை கொண்டு நிமிர்த்தும் முயற்சியும் தோல்வியடையுது. இந்த செய்தியை கேட்ட குங்கிலிய நாயனார் கோயிலுக்கு வராரு. புகை தீபம் போட்டு இறைவனை வணங்கி ஒரு கயிறை இறைவனோட திருமேனியிலும் மற்றொரு கயிறை தன்னோட கழுத்திலையும் கட்டி உயிரை துச்சமாக நினைத்து இழுக்கிறாரு. அந்த அன்பிற்காக இறைவன் அசைந்து நிமிர்றாரு. குங்கிலியனார் கழுத்தில் இருந்த கயிறு பூமாலையாகவும் இறைவன் கழுத்தில் இருந்த கயிறு கொன்றை மாலையாகவும் மாறுது. குங்கிலிய நாயனாரோட பக்தியை இறைவன் இந்த உலகத்திற்கு காட்ட மன்னனும் மக்களும் மகிழ்ந்தனர். மன்னர் அவருக்கு தக்க சன்மானம் அளித்து கௌரவப்படுத்தினார்.